அந்த கிராமத்துல சாந்தி ராமு அப்படின்ற கணவன் மனைவி வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் ராமுக்கு உடல்நிலை ரொம்ப மோசமா போச்சு. சாந்தி உட்காந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தா. அவங்க அன்றாட வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுருச்சு. ராமு இருந்தா அவர் வேலைக்கு போய் அந்த காசை வச்சு சாந்தி ஏதோ சமைச்சு தருவா. ஆனா இப்ப ராமு ரொம்ப உடல்நிலை சரியில்லாம இருக்கிறதுனால சாந்தி ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கா. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு சாப்பிட கூட எதுவும் இல்லை. ராமு பேச முடியாத நிலைமைக்கு ரொம்ப போயிட்டாரு. அவரு ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. சாந்தியும் அப்படித்தான். ராமுவோட அண்ணன் ஒரு நாள் சோமு தன்னோட தம்பிக்கு உடம்பு சரியில்லாததை பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாரு. அவர் அங்க வந்து தன்னோட தம்பிய நலம் விசாரிச்சுட்டு இருந்தாரு.
தன்னோட தம்பி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறத பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு.
அப்போ சாந்தி அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா, இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாததுனால நாங்க அன்றாட சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோன்னு.
அப்போதான் சாந்தி சொன்னா, நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறோம், அன்றாட வாழ்க்கைக்கு கூட சாப்பாடு இல்லை, எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா.
அதெல்லாம் கேட்டுக்கிட்ட சோமு ரொம்பவே வருத்தப்பட்டான்.
அதுக்கு உடனே சோமு, சரிம்மா நான் ஒரு மீன் கடை வச்சுருக்கேன், நீ வந்து அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணினா உனக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும், உன்னோட சம்பளத்துக்கும் அன்றாட வாழ்க்கைக்கும் அது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அதுக்கப்புறம் சோமு ஒரு ஐடியா சொன்னான். இங்க பாருமா, நான் ஒரு மீன் வறுவல் கடை ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கு சமைக்கிறதுக்கு யாரும் இல்லை. நீ தான் ரொம்ப நல்லா சமைப்பியே, எனக்கு வந்து ஹெல்ப் பண்றியா?
தன்னோட கணவன் சரின்னு சொன்னதும் சாந்தியும் சரி நானும் வரேன் அப்படின்னு சொன்னாங்க.
உனக்கு தினமும் அதுக்கான கூலியை நான் கொடுத்துடுறேன், நீ அதை பத்தி கவலைப்பட வேணாம் அப்படின்னாரு.
இப்படி அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க.
சாந்தியும் அதுக்கு சரின்னு சம்மதிச்சா. மறுநாளே அந்த கடைக்கு போய் அவ மீன் வறுவல் கடையில சேர்ந்துட்டா. அப்புறம் அவளோட கைப்பக்குவம் படி மீன் வறுவல்லாம் செஞ்சு சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்தா. அவங்க மீன் வறுவல் ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. சோமு பரிமாறுறதும் இவ சமைக்கிறதுமா இருந்துச்சு. இப்படி ரெண்டு பேரும் நல்லபடியா வியாபாரம் போயிட்டு இருக்கும்போது சாந்திக்கு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம தானே அதிகமா வேலை பார்க்குறோம், அதனால நமக்கு தானே அதிகமா சம்பளம் கிடைக்கணும்னு நினைச்சா. அதனால தன்னோட கணவர் நல்லபடியா ஆயிட்டாரு. அவர்கிட்ட சொன்னான், இங்க பாருங்க, எனக்கு ஒரு யோசனை தோணுது. எப்போதும் மீனை கழுவி சுத்தம் பண்ணி அதை பொரிக்கிறது நான். ஆனா அவங்க சும்மா எடுத்து தான் கொடுக்குறாங்க. எப்படி அவங்களுக்கும் எனக்கும் ஒரே சம்பளம் வரும்? எனக்கு அதிகமா தானே வரும் அப்படின்னு ராமு கிட்ட பேசிட்டு இருந்தா. அவரோட யோசனை கேட்டு ராமு, சரி அதுவும் சரிதான், நீ சொல்றதுதான் சரி, உனக்கு தான் அதிகமா சம்பளம் வரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும் போது வெளியில ஒரு சத்தம் கேட்டுச்சு, யாரோ வர மாதிரி. பார்த்தா அங்க சோமு வந்திருந்தாரு. அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சாந்தி சொன்னா. அப்ப சோமு சாந்தி கிட்ட சொன்னாரு, இல்ல இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வேலை பார்க்குறோம், அதனாலதான் ரெண்டு பேரும் சம பாதியா அதுல இருந்து எடுத்துக்கிறோம், நீ சொல்றத என்னால ஒத்துக்க முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ராமு அதை சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. சாந்தி, நான் தான் மீன்கள் எல்லாம் கழுவி பொரிக்கிறேன், அப்போ எனக்கு தானே வரணும் அப்படின்னு சாந்தி சொல்லவும், சோமு, நான் தானே காலையில போய் மீனெல்லாம் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து உனக்கெல்லாம் ரெடி பண்றேன், அப்புறம் நான் தானே எல்லாருக்கும் வரவங்களெல்லாம் பரிமாறுறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லவும் இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டே இருந்தாங்க. அதுக்கு சாந்தி கடைசியில, இனி நான் தனியாவே வியாபாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதே மாதிரி அவ மறுநாள் ஏதோ தன்கிட்ட காசு இருந்ததை சேர்த்து வச்சு ஒரு மீன் வறுவல் கடையை ஆரம்பிச்சா. அவ நினைச்ச மாதிரியே வியாபாரத்துக்கு நிறைய மக்கள் வந்தாங்க. அவளுடைய ருசிக்காக எல்லாரும் அங்க வந்தாங்க. அதே மாதிரி அவ எல்லாருக்கும் கொடுத்து பரிமாறிட்டு இருந்தா. ஆனா அவளால அதையே கண்டினியூ பண்ண முடியல. எல்லாரையும் பார்க்கவும் முடியல, மீனையும் வறுக்க முடியல. அதனால கஸ்டமர் கம்மியானாங்க. இப்படியே அவ ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானா. ஆஹா, சோமு சொன்னது கரெக்டு தான். அவரு நமக்கு உதவி பண்றதுனாலதான் நம்ம மீனை வறுக்கிறோம், அவரு பரிமாறுறாரு, அதனாலதான் நம்ம ரெண்டு பேருக்கும் சம பங்கு வந்துச்சு போல அப்படின்னு அவ யோசிக்க ஆரம்பிச்சா. வர வர கஸ்டமர் எல்லாம் கம்மியாயிட்டாங்க. அவளுடைய வியாபாரமும் பாதிக்கப்பட்டுருச்சு. அவளோட பேராசை இங்கே கொண்டாந்து நிப்பாட்டிடுச்சு. அதே சமயத்துல சோமு அந்த பக்கம் வேற ஒரு ஆளை மீன் வறுக்கிறதுக்கு வச்சு நல்லபடியா வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தாரு. அவரோட வியாபாரம் எதுலையும் பாதிக்கப்படல. ஆக இதுல இருந்து தெரியறது, பேராசைப்படக்கூடாது.